மக்களே, இன்று நாம பார்க்க போறது மரணமில்லா வாழ்வு பற்றிய பெரிய ரகசியம். அருணகிரிநாதர் மாதிரி, vallalar மாதிரி நாமும் மரணமில்லாத பெருவாழ்வு வாழ முடியும். எப்படி தெரியுமா? சாதாரணமா நாம நேரத்தை வீணாக்குறோம்னா காலன் வந்து நம்மையும் குத்தி புடிச்சிருவான். ஆனா அந்த நேரத்தை இறைவனோட நினைவுக்காக, நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தினோம்னா அந்த நேரமே நம்ம காப்பாத்தும். அதுக்குதான் சொல்றாங்க காலக்ஷேபம். அதாவது நம் எண்ணம், நம் மனசு எல்லாம் இறைவனோட பாதத்திலே செலுத்தினோம்னா நேரம் பறக்குது. நம்மளுக்கு நேரம் போகுதே தெரியாது. இதைப்போல்தான் ஒரு ரயிலில் தூங்கி கிடந்தவனுக்கு பாதை தெரியாது. காலையில எழுந்தா ஏற்கனவே 300 மைல் ஓடி புடிச்சிருக்கு. ஆனா விழித்துக் கொண்டவனுக்கு இன்னும் 10 மைல் கூட போகலையேன்னு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில நாம மனசை இறைவனோட பாதத்தில் வைத்து தூங்கிட்டோம்னா காலம் போனதே தெரியாது. அப்போதே காலனை வச்சு புடிச்சு ஜெயிச்சிடலாம். வாழ்க்கையில துன்பம் வந்தாலும் நம்மை தொட்டு கூட பாக்காது. அதுவே காலஜெயம். அதுக்கு பிறகு கிடைக்கிற பரிசுதான் மரணமில்லா பெருவாழ்வு. vallalar சுவாமிகள் தாமே பாடுறாரு. நினைந்து நினைந்து உணர்ந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுடைய நாயகனே. அந்த பாத்திரத்தில் கரைந்து விட்டவங்களுக்கு மரணமே கிடையாது. அதுவே பெரிய சத்தியம். அருணகிரிநாதர் மாதிரி நம்ம வேலாயுதத்தையும் மயிலையும் நம்பி வாழ்ந்தோம்னா நமக்கே மரண பிரமாதம் இல்லையான்னு வீரம் வரும். வேலும் உண்டு, மயிலும் உண்டு, கிண்கிணி முகுள சரணங்களும் உண்டு, அருள் தரும் குருபாகரனும் உண்டு. அந்த நம்பிக்கையிலே நம்ம வாழ்க்கை ஓடணும். ஆக மக்களே, மரணம் இல்லா வாழ்வு காலத்தை கொல்லுறதுல இல்ல, காலத்தோட கலந்து போய் அதை இறைவனோட நினைவுக்கு பயன்படுத்துறதுல தான் இருக்குது. vallalar சொன்ன மாதிரி மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். இதுவே நிஜம், இதுவே சத்தியம். அருள் பெருகட்டும்.